வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி தன்னுடைய அடுத்த லீக் போட்டியில் டெல்லி அணியை தங்களுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த நிலைமையில் சென்னை அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய ruturaj gaikwad அவர்களுக்கு கையில் காயம் ஏற்பட்டு இருப்பதன் காரணத்தினால இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக தற்போது devon conway அவர்கள் தற்போது அணிக்குள்ளே திரும்ப இருக்காங்க. அது மட்டும் இல்லாது கேப்டன் யார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி கேப்டனான ruturaj gaikwad அவர்களுக்கு முழங்கையில் பால் தாக்கியதுனால காயம் ஏற்பட்டுச்சு. தற்போது காயத்தினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால ruturaj gaikwad இந்த போட்டியில் விளையாட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக தற்போது யார் அணியை வழி நடத்துவாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு மைக் ஹசி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டெம்புக்கு பின்னால் ஒரு யங் பிளேயர் வந்து இருக்கார், அவர் வந்து அதை பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக dhoni இந்த போட்டிக்கு கேப்டனாக செயல்படுவாங்க அப்படிங்கிறது தற்போது வந்து தெரிய வந்திருக்கு. இது ரசிகர்களிடையே பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது ruturaj gaikwad அவர்கள் அணியில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக ரச்சின் ரவீந்திரா அவர்களும் devon conway அவர்களும் களமிறங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ruturaj gaikwad மூன்றாவது இடத்துல களமிறங்கினாலுமே கூட அவருக்கு பதிலாக தற்போது பார்த்தீங்கன்னா devon conway மூன்றாவது இடத்துல களமிறக்காம அவங்களுடைய ஸ்லாட்டான ஓப்பனிங்லேயே அவரை களமிறக்கலாம் அப்படின்னு முடி முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி கெய்க்வாட் அவருடைய இடத்துல களமிறங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மொத்தமாக பிளேயிங் லெவலில் நாலு ஃபாரின் பிளேயர்ஸை மட்டும்தான் வச்சுக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, devon conway மற்றும் நூர் அகமது, பதிரனா இந்த ஒரு காம்போவோடு தான் தற்போது சிஎஸ்கே அணி டெல்லி அணியை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஓவர்டன் அவர்களுக்கு இந்த போட்டியில் ஓய்வு கொடுப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தற்போது இந்த போட்டிக்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் கேப்டனாக பொறுப்பெடுத்து அணியை வழிநடத்துவாங்க அப்படிங்கிறது தற்போது ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அணி தற்போது தொடர் தோல்வியினால் துவண்டு போயிருக்கக்கூடிய நிலைமையில மகேந்திர சிங் dhoni கேப்டன் பதவியை கையில் எடுக்கும்போது அது பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாது ஃபீல்டிங்லையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர்கள் தொடர்ந்து சொதப்பி கொண்டிருக்காங்க. சில முக்கியமான கேட்ச் வாய்ப்புகளை தவறு விடுவது அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது. இது போன்ற சிறிய தவறுகளை சிஎஸ்கே வீரர்கள் சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தற்போது இந்த ஐபிஎல் தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் அவர்கள் தலைமையில் விளையாடி ஒரு செமையான ஃபார்மில் இருக்காங்க. அவங்க விளையாடக்கூடிய இரண்டு போட்டியிலுமே தற்போது வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த அணியில் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டூ பிளெசிஸ் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. இவங்க முன்னாள் சிஎஸ்கே வீரர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு சிஎஸ்கேவுடைய பவுலிங்கின் பலம் பலவீனம் போன்றவை தெரியும். மகேந்திர சிங் dhoni எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் தெரியும். அதே நேரத்தில் dhoni அவர்களுக்கும் ஃபாஃப் டூ பிளெசிஸ் அவர்களுடைய பேட்டிங் டெக்னிக் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதனால் இந்த போட்டியில் அவங்க எப்படி ரன் குவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமா வந்து அமையப்போகுது. அதே நேரத்தில் சிஎஸ்கேவுடைய பவுலிங் ஓரளவு நம்பிக்கை கொடுத்தாலும் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த போட்டியில் devon conway அவர்கள் பார்த்தீங்கன்னா களமிறங்குவதற்காக தீவிரமான பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. அவங்க பதிரனா அவர்கள் வீசின பயிற்சி போட்டியில் ஒரு ஓவரில் மொத்தம் நான்கு சிக்ஸர்களை அவங்க ஸ்டேடியத்துக்கு வெளியில் பறக்க விட்டுருக்காங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஏற்கனவே டெவான் கான்வேவை களமிறக்க வேண்டும் அப்படின்னு பல பேர் கோரிக்கை வைத்து கொண்டிருந்தாங்க. இந்த நிலைமையில் அவங்க இந்த போட்டியில் களமிறங்குவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதற்கான பயிற்சியில் இவங்க பதினேழாம் ஓவர்லேயே நான்கு சிக்ஸர்களை தொடர்ந்து வெளியில் பறக்க விட்டது தான் தற்போது ரசிகர்களுக்கு மேலும் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.